Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா தர்ஷன் ராஜ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு ரகுநாதன், அம்மா திருமதி சாரதா தேவி மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க பாட்டி தெய்வ திரு சரஸ்வதி கமலா அவர்கள் சார்பாக மற்றும் மாமன்கள் அத்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா பூமணி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அப்படின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க நண்பன் கௌசல்யா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா திரு ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது இன்னசென்ட் டான்ஸ் டீம்ஸ் அண்ட் திருச்சி நண்பர்கள் அண்ட் பிரதர்ஸ் சார்பாக மற்றும் உங்கள் அன்பு தம்பி வினோத் கண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயக்குமார் அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி ஜி பிரவீன் ஜி வந்து பண்ணா பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ நம்ம ஜிக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது காட்டூர் கே தமிழ் மற்றும் லால்குடி கலைப்புலி ராஜா அவர்கள் சார்பாக மற்றும் சிறைப்பறவை நண்பர்கள் அண்ட் பசுபதி யாரின் போர்ப்படை தளபதி நண்பர்கள் வந்து நம்ம ஜிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ஜிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சிவா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க தம்பி அனிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சக்திவேல். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அம்மாச்சி தாத்தா மாமா அத்தை பெரியம்மா பெரியப்பா அண்ணன் சிவஹரி மற்றும் அக்கா தனுஸ்ரீ அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்மால் முடியும் தோழா அறக்கட்டளை மற்றும் XYE1 மின்னல் குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவனர் திரு MR Anand அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்திவேலுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. சக்திவேலுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Sakthivel. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா மகேஸ்வரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது முத்து அண்ணா காமாட்சி அண்ட் கலைவாணி மற்றும் லோகநாதன் மலர் பிரபு ரேணுவா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா கார்த்திக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தம்பி அத்தை மாமா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது கலை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Karthi.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ராஜா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆர்எக்ஸ் பியூட்டிசன் குட்டச்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு மாமுண்டி அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது உங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஜெயபால், மணிமேகலை, லியாஸ்ரீ மற்றும் யாசி சாயிப் அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.